வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம இந்திய சினிமா இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்குல்ல, தமிழ் இண்டஸ்ட்ரி, மலையாள இண்டஸ்ட்ரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரி, அது இதுன்னு. இதில் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா malayalam cinema இண்டஸ்ட்ரி பீக்கில் வந்துட்டு இருந்துச்சு. நீங்களே யோசிச்சு பாருங்கள், சமீபத்தில் நீங்கள் பார்த்த படங்கள் ஒரு 5 படங்கள் இருக்குது அப்படின்னா அதில் உங்களுக்கு பிடிச்ச படங்கள் லிஸ்ட் எடுக்க சொன்னால் ஒரு 3 படமாச்சும் மலையாள படங்கள் வந்துடும்ல. அந்த அளவுக்கு ஒரு டாமினன்சியை இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில் வேற லெவலில் கொடுத்துட்டு இருந்துச்சுங்க. யாரு கண்ணு பட்டுச்சோ என்னவோ அந்த இண்டஸ்ட்ரி இப்போ நில குலைஞ்சு போயிருக்கு, சின்ன பின்னமாக இருக்குது ஒரே ஒரு ரிப்போர்ட்னால, ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்னால. இதோட அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பிரபல வெஸ்ட் பெங்கால பூர்வீகமாக கொண்ட நடிகையான ஸ்ரீலேகா மித்ரா. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை பேஸாக வச்சுக்கிட்டு இது போல் இந்த மலையாள படங்கள் இயக்குனர் இருக்கார்ல, இயக்குனர் ரஞ்சித் அவர்கள், இவர் மேலே பாலியல் தொந்தரவு சார்ந்த ஒரு புகாரை முன் வச்சாங்க. அதை அவங்க சோஷியல் மீடியாவில் போஸ்ட் மாதிரி போட்டுட்டு கேரளாவோட சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து டேக் பண்ணுற அதே நேரம் மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி இருக்காங்களே, அவங்க ஐடிக்கும் சேர்த்து டேக் பண்ணி விட்டாங்க. ஏற்கனவே கல்கட்டால விஷயம் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த 31 வயது பிஜி ட்ரெயினி டாக்டர் சார்ந்து. இதை பார்த்த மேற்கு வங்க முதலமைச்சர் அவர்கள் பினராயி விஜயன் அவர்களுக்கு டைரக்ட் பண்ணி விட்டாங்க, சார் இது போல் ஆக்ஷன் எடுங்க சார் அப்படின்ற மாதிரி. அந்த மனுஷனுக்கு ப்ரெஷர் அதிகமாக இறங்கிடுச்சுங்க. ஸோ இந்த விவகாரத்தில் சிஎம் வரைக்கும் தலையிட்ட விஷயம் கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். மற்ற நடிகைகள் பண்ணது வேற, ஆனால் மித்ரா பண்ணது வேற லெவலில் பண்ணி விட்டாங்க. இப்போ என்ன தெரியுமாங்க இஷ்யூ போயிட்டுருக்கு, மித்ரா கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டாங்க, இது சார்ந்த விசாரணையை போலீஸார் ஆரம்பிச்சிட்டாங்க அந்த டீமு. ஆனால் இப்போ இவங்க கிட்ட நேரில் போயிட்டு வாக்குமூலம் பெறணும் அப்படின்னா இவங்க அவைலபிளாக இல்லைன்ற மாதிரி தான் தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ அவங்க யாத்திரை ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்களாம், அந்த யாத்திரையை இப்போ ஆரம்பிக்கிறாங்களாம். அதனால் இவங்க கிட்ட நேரில் விசாரணை பண்ணுறதுன்றது இப்போதைக்கு இம்பாசிபிளான ஒரு விஷயமா மாறி நிற்குது ஒன்று. ஸோ விசாரணையிலேருந்து நழுவிட்டாங்கன்ற டவுட்டு லைட்டாக இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. ரஞ்சித் அவர்களுக்கு இன்னொரு பெரிய தலைவலி. இப்போ ஒரு இளைஞர் ஒருத்தர் இப்போ புகார் கொடுத்துருக்காருங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்புல, ஆண் ஓகேவா ஆண், ஒரு படம் சார்ந்த ஆடிஷன் நடந்திருக்கு போல இருக்கு, அதுக்கு அவர் வந்திருக்காராம். அப்போ எல்லா துணியும் கழட்டிட்டு நிர்வாணமாக அவரை படம் எடுத்திருக்காங்களாம். இதை ஒரு நடிகைக்கு, அவங்களும் பிரபல நடிகை தான், அவங்க தரப்புலன்னு ரியாக்ஷன் வரலன்றதுனால நான் இப்போதைக்கு அவங்க பேரை சொல்லலைங்க, அந்த நடிகைக்கு அவர் ஷேர் பண்ணியிருக்காராம். இது போல் நடந்ததா, தனக்கு ஒரு அநீதி நடந்ததா ஒரு இளைஞர் முன்னாடி வந்திருக்காரு. பாலியல் குற்றங்கள் சார்ந்து பாலின பாகுபாடு இல்லைன்ற மாதிரி தான் இந்த விஷயத்தை பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நடிகையை நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேமா ரிப்போர்ட் சார்ந்து படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நடிகை சோனியா மல்ஹர் அவர்கள் மலையாளத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு ஆக்ட்ரஸ் தான். இவங்க என்ன தெரியுமா இப்போ சொல்லியிருக்காங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனையால் வாய்ப்புன்றது எனக்கு பெருசாக வரல. ஒரு பெரிய நடிகர்கிட்ட இருந்து எனக்கு அப்போ ஒரு டார்ச்சர் வந்துச்சு. அவர் அன்னைக்கும் ஸ்டார் தான், இன்றைக்கும் ஸ்டாராக தான் இருக்கார். நண்பர்கள் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படின்றதுனாலேயே அவரோட பேரை நான் இது வரைக்கும் சொல்லாமல் இருக்கேன். ஆனால் என்னோடய ஃபேமிலி கிட்ட பேசிட்டேன், இது போல் கவர்மெண்ட் பேக் பண்ணுது, எல்லாரும் நடிகைகளை பாதிக்கப்பட்டவங்க குரல் கொடுத்துட்ருக்காங்க, நாம் இப்போ பேரை சொல்லாமல் இருந்தால் சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு என் குடும்பத்துக்கிட்ட கேட்டேன். குடும்பம் ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ அவரோட பேரை நான் அறிவிக்க போகிறேன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகுதில்ல, அதுக்கு முன்னாடி கூட அந்த நடிகர் பேரை இவங்க அறிவிச்சிருக்கலாம். அது யார் என்னன்னு தான் பல பேர் இப்போ தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டில் சில பேப்பர்ஸ் மிஸ்ஸிங் ஆங்க. இது நிறைய பேருக்கு இப்போ ஷாக்கை கொடுத்துருக்கு. சோனியா அவர்களும் இதே தான் சொல்கிறாங்க. அவ்வளோ பக்கங்களை கொண்ட அறிக்கையில் சில பக்கங்களையே காணோம். அதில் யார் யார் பேர் இருந்துச்சு கூட தெரியல, இது யார் செஞ்சுருப்பாங்கன்னு தெரியல. நான் செய்யாத குற்றங்களுக்காக என் மேலே நிறைய முறை பழி வந்து விழுந்திருக்கு. இப்போ கூட நான் ஓப்பன் அப் பண்ணி பேசுகிறேன்ல, நான் ஏதோ காசு பிடுங்கிறதுக்காக பேசுகிறேன்ற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நாளை பின்ன மற்றவங்களுக்கு இது போல் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் அப்படி பேசுகிறேன். இதுக்கப்புறம் செய்தியாளர் கேட்குறாங்க, மம்முட்டி மோகன்லால் இவங்களை பற்றிலாம் எதனா இது போல் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சோனியா என்ன சொல்கிறாங்கன்னா, மம்முட்டி அவர்களை பற்றி இது போல் யாருமே என்கிட்ட தப்பாலாம் சொன்னதே கிடையாதுங்க. மோகன்லால் அவர்களை பற்றி சொல்லணும்னா ஸ்பாட்டில் அவரை பார்க்குறப்ப ஒன்று பேசுவாங்க, அவருக்கு பின்னாடி போயிட்டு வேற ஒன்று பேசுவாங்க. அவருக்கு பின்னாடி தப்பாக பேசுகிறவங்களே அவர் முகத்துக்கு முன்னாடி பார்க்குறப்ப பயங்கரமாக விஷ் பண்ணி சந்தோஷமாக பேசுவாங்க. மோகன்லால் கூட கீதாஞ்சலி அப்படின்ற படத்தில் ஒரு 15 நாள் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக அந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் தான் நடிச்சிருப்பாங்க. அவர் எல்லார் கூடயும் நல்லதாங்க பழகுவார். நான் பார்த்த வரைக்கும் அவர் மேலே எந்த தப்பும் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அம்மா இருக்குல்ல, Kerala நடிகர்கள் சங்கம், இதில் இருந்து மோகன்லால் அவர்கள் வெளியேறினது நான் அசிங்கமாக ஃபீல் பண்ணுறேன். அதாவது அவர் அந்த இஷ்யூவை ஃபேஸ் பண்ணியிருக்கணும், அதை விட்டு ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கக்கூடாது. அவரை சேர்ந்தவங்க நிறைய பேரும் சிக்கியிருந்தாங்களே இது போல் அலிகேஷன்ஸில். ஸோ இதனால் என்னவோ அவர் அந்த முடிவை எடுத்திருக்கலாம். வீட்டுக்கு பிரச்சனைன்னு ஒன்று வருதுன்னா அதுக்காக வீட்டையே கொளுத்து விட்டால் போயிடுவோம், இருந்து நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம்ல, அது போல் அவரும் பண்ணியிருக்கணும். பரவாயில்ல, ஒரு 2 மாசத்துல அவர் ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்கா. அப்படி அப்போ நம்மளுக்கு தெரியுங்க, அவர் கொடுக்குற விளக்கம் பேஸ் பண்ணி எது உண்மை எது பொய்ன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சா? பார்வதி அவர்கள் சமீபத்தில் தங்கலான்ற ஒரு படம் நல்ல ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்க்கு நிறைய பேர் கிடைச்சது. விக்ரம் சாரோட பர்ஃபார்மன்ஸ்க்கு இணையாக இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாரும் பாராட்டினாங்க. அப்பேற்பட்ட பார்வதி அவர்கள் தான் அந்த WCC இருக்குல்ல, இந்த விஷயத்த முத முதல்ல ஹேமா கமிட்டி வரைக்கும் கொண்டு போனவங்க. Kerala நடிகைகள் படைப்பாளிகள் சேர்ந்த ஒரு அமைப்பு, அதில் மிக முக்கியமான பில்லரே பார்வதி தான். அவங்க இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க, மோகன்லால் அவர்களை சாடுற மாதிரி இருக்கா இல்லையான்றதை மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், அதில் நான் எதுவுமே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல. அம்மா சங்கம் இருக்குல்ல, இதோட நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமா பண்ணது ஒரு கோழைத்தனமான செயல்னு பார்வதி சொல்கிறாங்க.
ஊடகங்கள் கிட்ட விளக்கம் அளிச்சிருக்கணும். நீங்கள் அப்பேற்பட்ட இடத்துல இருக்கீங்க, ஆனால் அதை விட்டுட்டு இப்படி விலகிட்டு வெளியே போயிட்டீங்க. 2017 பாலியல் குற்றச்சாட்டு ஒரு நபர் மேலே வந்துச்சு. அந்த நபரை அழைச்சி செயற்குழுவில் சேர்த்தது நீங்கள் தானேங்க அப்படின்றாங்க. யாரை சொல்கிறாங்க என்னன்றது புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இந்த ராஜினாமாவால், அதாவது இப்போ நீங்கள் குண்டோடு ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போயிட்டீங்களே, ஸோ இதனால் பெண்கள் மேலே தான் இன்னொரு பெரிய பொறுப்பும் ஏற்றப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நடந்த அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இதுக்கப்புறம் நாங்கள் தான் திரும்ப வெளியே கொண்டு வரணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் பெருசாக சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறது இவர் தான், நடிகர் சித்திக் அவர்கள். இந்த அம்மால முன்னாள் பொதுச் செயலாளராக பதவி வகிச்சது இவர் தாங்க. ட்ரிவாண்ட்ரமில் ஒரு ஹோட்டல், ஆக்சுவலாக இவர் மேலே அலிகேஷன் அதுதான், ஹோட்டல் ரூமில் வச்சு என்கிட்ட அது போல் நடந்துக்கிட்டாருன்னா ஒரு நடிகை சொல்லியிருந்தாங்க. அது சார்ந்த விசாரணை, இந்த ஆஃபீஸர்ஸ் விசாரணை இருக்குல்ல, டீம் ஃபார்ம் பண்ணி அவங்க அந்த ட்ரிவாண்ட்ரம் ஹோட்டலுக்கே நேரில் போயிருக்காங்க. போயிட்டு பார்த்தப்ப அந்த நடிகையும் சித்திக்கும் அந்த ஹோட்டலில் இருந்த விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான். இது சார்ந்த ஆதாரம் இப்போ திரட்டப்பட்டிருக்கான். அந்த பதிவேடு இருக்கும் பார்த்தீங்களா, ரெஜிஸ்டர், அதில் அவங்க ரெண்டு பேரோட பெயர்களும் இருக்காங்க, அந்த நடிகை பேரும் சித்திக்கோட பேரும். ஸோ இந்த விசாரணை குழுவுக்கு கிடைச்சிருக்க ஒரு மிக முக்கிய ஆதாரமாக இது இருக்கலாம்னு இப்போதைக்கு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இது நடுவில் சித்திக் என்ன கேட்குறாப்புல, என் மேலே கேஸை ஃபைல் பண்ணியிருக்கீங்களா, அந்த எஃப்ஐஆர் காப்பியை எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு கோரியிருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த வீடியோ பயங்கர ட்ரெண்ட் இப்போ நடந்தது இல்லைங்க, எப்பயோ நடந்தது. ஆனால் அந்த வீடியோ இப்போ எடுத்து போட்டு பயங்கரமாக வைரல் பண்ணி விட்டாங்க. அதில் தெரியறல ஒருத்தர், அவர் தான் சித்திக்கு. பக்கத்தில் ஒருத்தவங்க அவரை ஆற தழுவிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க நடிகை பீனா ஆண்டனி அவர்கள். என்ன பண்ணிட்டாங்க, பல பேர் அந்த வீடியோ எடுத்து போட்டு பார்த்தீங்களா, இவங்களே போயிட்டு அவர்கிட்ட இது போலாம் நிற்பாங்களாம், அப்புறம் அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம், கேட்டால் ஃபெமினிசம் அதுன்னு சொல்லுவாங்களாம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியில் பீனா அவர்கள் பார்வைக்கே போயிருக்கு போல இருக்கு. அவங்க இப்போ ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஆக்சுவலாக சித்திக் அவர்களோட பையன் இறந்துட்டாப்லையா. அந்த நேரத்தில் அவரை வீட்டில் போயிட்டு இவங்களால மீட் பண்ண முடியல, யார் பீனாவால். இன்னொரு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கான், அங்கே சித்திக் வந்திருக்காப்லையா, அங்கே அவரை நேரில் பார்த்ததும் இவங்க போயிட்டு அவர்கிட்ட ஆறுதல் சொல்லியிருக்காங்களாம். அந்த நேரத்தில் தான் ஆற தழுவி இருக்காங்களாம். இதுதான் உண்மை. ஆனால் இதை தெரியாமல் நிறைய பேரும் பொய் பொய்யா பேசி காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு இவங்க சர்க்காசமாக இப்போ ஒரு வீடியோ ரியாக்ஷனாகவே வெளியிட்டிருக்காங்க. அடுத்து kerala சினிமா இண்டஸ்ட்ரி நிலமை கொடுமை தான். ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவங்க நடையாக போய் நம்ம பார்த்துருப்போம். இப்போ எல்லாருமே கோர்ட்டங்காயமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க முன்ஜாமீன் வாங்குறதுக்காக. kerala ஹைகோர்ட் இருக்குல்ல, அதை அணுகி இருக்கிறது இப்போதைக்கு சித்திக், ஜெயசூர்யா, முகேஷ், பாபு அண்ட் பிரகாஷ். ஜெயசூர்யா மேலே ஏற்கனவே ஒரு வழக்கு பதிவு, இப்போ ரெண்டாவதாக இன்னொரு வழக்கு பதிவு வேற. இதில் ஹைலைட் என்னன்னா, ஜாமீன் கிடைக்காத வகையில தான் செக்ஷன்ஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க ஆஃபீஸர்ஸ். இன்னொரு பக்கம் முகேஷ் இருக்கார்ல, நடிகர் மட்டும் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்எல்ஏ வேற, kerala ல கொல்லம் தொகுதி இருக்குல்ல, அதோட எம்எல்ஏவும் அவர் தான். ஐந்தாம் படைன்னு ஒரு படம் கூட பார்த்துருப்பீங்களே, சுந்தர்சிலாம் நடிச்சிருப்பார் பாருங்க, அதில் சுந்தர்சிக்கு அண்ணன் ஒருத்தர் பண்ணியிருப்பார்ல, அவர் தான் முகேஷ். மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியும் கோலோச்சர் ஒரு நடிகர் தான்.
அவர் சிஎம் நேரில் போய் பார்த்துட்டாருங்க. அவர் கட்சி தானே, பார்த்துட்டு தண்ணியில விளக்கம் கொடுத்துருக்கா அப்படியா. இது போல் அந்த பொண்ணு பணம் கேட்டுச்சு சார் என்கிட்ட, நான் அப்போ தரமாட்டேன்னு சொன்னேன், அதனால் இப்போ பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்னு. இதன் காரணமாக என்ன இருக்குன்னா, இவர் அரெஸ்ட் பண்ணுறதுலேருந்து ஒரு வாரம் வரைக்கும் இப்போதைக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இதை செஷன்ஸ் கோர்ட்டே முடிவு பண்ணியிருக்காங்க. முகேஷ் அவர்களை பற்றி இன்னொரு விஷயமா சொல்கிறேன். ஆக்சுவலாக நிறைய பேருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இவங்களை தமிழ் ஆடியன்ஸ் எல்லாருக்கும் பரிச்சயம். சரிதா அவர்கள் நடிப்பு சூப்பராக இருக்கும், மாற்று கருத்தே இல்லை. இவங்க தான் இவரோட முன்னாள் மனைவிங்க. இவங்களை விவாகரத்து பண்ணிட்டு தான் இன்னொருத்தவங்களை, நாட்டியம் துறை சார்ந்த ஒருத்தவங்களை இவங்க திருமணம் பண்ணிட்டார். யார்? முகேஷ் அவர்கள். அதுக்கப்புறம் அவங்க கூட வாழ்க்கை பெருசாக போன மாதிரி தெரியல. சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேரும் பிரியிறாங்களா, இதுக்கப்புறம் சரிதா அவர்கள் ஒரு நேர்காணலில் பல விஷயங்களை பேசியிருந்தாங்க, கொந்தளிச்சிட்டாங்க பயங்கரமாக. முகேஷ் அவர்களை பற்றி அப்போ அவங்க என்னென்னலாம் சொன்னாங்களோ அது இப்போ வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவர் ஒரு ஒழுக்கமற்றவருங்க, பெண்களுக்கு மரியாதையை கொடுக்கவே மாட்டார், அப்பா கண்ணு முன்னாடியே என்னை அப்படி அடித்து துன்புறுத்தியிருக்காரு, இதை என் குழந்தைங்க பார்க்காம இருக்கணுன்றதுக்காக தான் குழந்தைங்களை நான் போர்டிங் ஸ்கூல்லையே சேர்த்துருந்தேன். இவர் தொடர்பில் இருந்த பெண்கள் இருக்காங்களே, அவங்கள வீட்டுக்கே அழைச்சிட்டு வருவார். நான் கர்ப்பிணியாக இருந்தப்ப என் வயிற்றுல அவர் அடித்த அடி இருக்குல்ல, இதனால் என்னோட சினிமா வாழ்க்கை உட்பட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே பறி போயிடுச்சு அப்படின்னு கதறி இருந்தாங்க. அந்த இன்டர்வியூ கட்டை எடுத்து வச்சு இப்போ பல பேரும் முகேஷ்க்கு எதிராக அதை ப்ரொபகண்டா மாதிரி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முகேஷுக்கான கயிறு அப்படின்றது ரொம்ப இறுக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அவர் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தாங்க அவருக்கான விடுவு, அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மற்ற ஆக்டர்ஸை விட அவர் தான் பல பேரை குறி வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. அடுத்து இந்த நடிகை, இவங்களை கிங் ஆஃப் கொத்தா அப்படின்ற படம் துல்கர் சல்மான் நடிச்சிருப்பாப்புல. நம்ம சார்பட்டா பரம்பரையில் டான்சிங் ரோஸ் பார்த்துருப்பீங்களா, அவர் தான் அந்த படத்தில் வில்லனு சூப்பராக பண்ணியிருப்பாப்புல. அவரோட பேரா தான் இவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் நேம் மஞ்சுங்க. இவங்க பேர் நைலா உஷா. துபாயை பேஸ் பண்ண ஒரு ஆக்ட்ரஸ் அண்ட் பாப்புலர் ஆர்ஜி அந்த பக்கம். அதுக்கப்புறம் தான் மம்முட்டி அவர்கள் மூலமாக வாய்ப்பு கிடைச்சதா சொல்லப்படுது இவங்களுக்கு malayalam cinema இண்டஸ்ட்ரியில். இவங்க இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த கல்ஃபை பேஸ் பண்ண ஒரு பிளாட்ஃபார்ம், அதில் அந்த பேட்டியை கொடுத்துருக்காங்க. அதில் பல விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. உஷா என்னென்ன சொல்கிறாங்கன்னா, கேரள சினிமா விவகாரம் இருக்குல்ல, இதை பார்க்குறப்ப எனக்கு அதிர்ச்சியாலாம் இல்லைங்க. ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடியே தெரியும் இங்கே இதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. என்னோட குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்களே, இவங்களை கூப்பிட்டுக்கிட்டு தான் நான் படம் ஷூட்டிங்கே போவேன். அவங்க இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கவே மாட்டேன். மொதல் படத்துக்கு நான் பண்ண இதே தான் அடுத்து என்னோட 3 படங்களுக்கும் பண்ணேன். செட்டில் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லாமல் நான் ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டேன். இதனால் unwanted attention from powerful male actors, இந்த கவனம் என் பக்கம் திரும்பாமல் இருந்துச்சு. என் குடும்பத்தால் தான் நான் தப்பிச்சேன். சினிமாவில் முறைப்படுத்தப்படாத தொழிலாளர் முறை இப்போ வரைக்கும் இருக்குங்க. இந்த மற்ற செக்டார்ஸ்லாம் எடுத்துக்கோங்களேன், இந்த ஐடியாக இருக்கட்டும் மற்ற துறைகளாக இருக்கட்டும், அங்கே இருக்க மாதிரிலாம் முறைப்படுத்தப்பட்ட இந்த தொழிலாளர் முறை சினிமாவில் கிடையவே கிடையாதுன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க.
எனக்கு பாலியல் அச்சுறுத்தல் சார்ந்த எந்த ஒரு தொந்தரவும் வரலை, அந்த அனுபவம் எனக்கு கிடையாது. ஆனால் இதுக்காக மற்ற நடிகைகளுக்கும் இது போல் வந்திருக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த டைமில் சில வருஷங்களுக்கு முன்னாடி நடிகை பார்வதி இருக்காங்களே, அவங்க கூட என்கிட்ட இதை பற்றிலாம் பேசுனாங்க. ஆனால் இப்போது முக்கியமான நடிகையாக பார்வதி உச்சத்தில் இருக்காங்க. அவங்கள அப்ரோச் பண்ணுறதை பல பேர் இப்போ நிறுத்திட்டாங்க. அதை அட்ஜஸ்ட்மெண்ட் சார்ந்து அப்ரோச் பண்ணுறதை பல பேர் இப்போ நிறுத்திட்டாங்க. அதனால் நடிகைகள் நோ சொல்கிறாங்க அப்படின்னா இது போல் பாசிட்டிவான இம்பேக்ட்ஸ் ஏற்படலாம்னு இவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும், அந்த இன்டர்வியூவில் எங்கேயுமே அவங்க செக்ஷுவல் அப்யூஸ் அண்ட் கேஸ்டிங் கவுச்சுன்ற வார்த்தைகளை பயன்படுத்தவே இல்லை. என்னப்பா malayalam cinema இண்டஸ்ட்ரி பற்றி சொல்லிட்டு இருப்போம் பார்த்தா சடனாக விஷால் அண்ணன் ஃபோட்டோ காட்டுறீங்கன்னு கேட்டிங்கன்னா என்னங்க பண்ணுறது, சும்மா இருக்காப்புல திடீர்னு மைக்கை போட்டுடுறாங்க, ஏதாவது சொல்லிடுறாரு, அதுக்கான விளைவுகள் வேற மாதிரி இன்னொரு பக்கம் வர ஆரம்பிச்சிடுது. விஷால் அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, என்ன சார் இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் அங்கே பரபரன்னு பேசப்பட்டுட்டு இருக்கு, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து இது போல எதனா டாக் வருமா சார் அப்படின்ட்டு. அப்போ என்ன சொல்கிறாப்புல, இங்கே புகார் வந்துச்சுன்னா கட்டாயமாக ஆக்ஷன் எடுக்கப்படும், இதுக்காக 10 பேர் கொண்ட குழு இருக்குல்ல, இது ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி ஆளுங்களை செருப்பாலே அடிக்கணுங்க. ஸ்ரீரெட்டியை பற்றி ஒரு கேள்வியை செய்தியாளர் கேட்டிருப்பாப்புல, அதுக்கு உடனே சிரிச்சிட்டே பதில் சொல்லியிருப்பாரு, ஸ்ரீரெட்டி யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்க சேட்டைங்க இருக்குல்ல அதெல்லாம் பார்த்தது எனக்கே தெரியும் இப்படி ஒருத்தங்க இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அவ்வளோதான். இவங்க உடனே பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ரீரெட்டி நாவடக்கத்தோடு பேசின விஷால் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. பெண் பாதுகாப்பை பற்றி நீங்கள் பேசலாமா, உங்களோட நிச்சயதார்த்தம் ஏன் நின்று போச்சு அப்படின்னு பர்சனலாக சில விஷயம் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்கள் உங்களோட வாழ்க்கையை விட்டு போனது ஏன் அப்படின்னு கேட்டுட்டு, நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும் கவலை இல்லை, ஆனால் அந்த பதவிக்கான மரியாதையை கொடுத்து பேசுங்க விஷால் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஷால் ஃபேன்ஸ் இருப்பாங்களே, அவங்க ஒரு பக்கம் இவங்க பதிவு சார்ந்து வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பஞ்சாயத்து சார்ந்து பேச போனால் புதுசாக ஒரு பஞ்சாயத்து முளைச்சிருக்கு. இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் சார்ந்து இன்னும் நிறைய தமிழ் நடிகர் நடிகைகள் வாய் திறக்கல. ஆனால் சமந்தா அவர்கள் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க இதை பற்றி. சமந்தா என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, பாதுகாப்பு அண்ட் மரியாதை மிக்க பணியிடம் இருக்குல்ல, இது ஒவ்வொரு பெண்களோட அடிப்படை உரிமை. ஹேமா ரிப்போர்ட்ல கடும் குற்றங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது WCC கிடைச்சிருக்க மிகப்பெரிய வெற்றி. சினிமா மாற்றத்திற்கான தொடக்கமாக இது அமையணும் அப்படின்றாங்க சமந்தா. ஓகே, இவ்வளோ நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம விபி அண்ணன் இருக்கார்ல, கோட் படத்தோட டிரெக்டர் அண்ணன் என்ன பண்ணிட்டாப்புல, மோகன்லால் அவர்கள் கூட இருக்கிற ஒரு ஃபோட்டோவை இந்த நேரத்தில் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டாருங்க. சரி எல்லாரும் விஷ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தா பெரும்பாலும் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் இருக்குல்ல அதை பற்றி விழுந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எத்தனை கமெண்ட்ஸ் இவங்க தூக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல, அப்படி போய்கிட்டு இருக்கு. இவர் பண்ண விஷயம் லால் சார் கூட இருக்கம்பா, படம் ரிலீஸ் ஆகுது, விஜய் சார் படம் வேற, லால் சார் விஜய் சாரை சேர்ந்தவரை படம் வேற பண்ணியிருக்காங்க. சரி பிளெஸ்ஸிங் கிடைக்குன்ற மாதிரி கூட மேபி அவர் இந்த ஃபோட்டோ போட்டிருக்கலாம். ஆனால் இது அப்படியே பேக் ஃபயராக இருக்க மாதிரி இருக்கு. என்ன நம்ம கமெண்ட்ல சில பேர் கேட்டுட்டு இருக்காங்க, சார் விபி சார், எதுக்காக அவர் அம்மா சங்கத்தில் ராஜினாமா பண்ணார் கேட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மோகன்லால் பக்கம் பல பேர் திரும்பி இருக்காங்க. இந்த நேரத்தில் இது வேற புதுசாக கிளம்பியிருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். முழுமையான ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் இன்னும் வெளியாகலை. ஏன்னா RTI மூலமாக பெறப்பட்ட அந்த ரிப்போர்ட் இருக்கு பாருங்க, விக்டிம்ஸ் பேர் அப்புறம் அந்த அக்யூஸ்டு பேர்லாம் பெருசாக பதிவாகாத ரிப்போர்ட்டு, அதனால் மட்டுமே இவ்வளோ கலைபுரம். முழுமையான ரிப்போர்ட் மட்டும் வெளியாச்சுன்னா என்னங்க ஆகும்? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.